ஆக்டர் prashanth அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது உங்களோட அந்தகன் படத்தோட சாங்கை thalapathy ரிலீஸ் பண்ணாரு, அது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டதுக்கு நான் ஜஸ்ட் ஒரு Phone Call பண்ணி இந்த மாதிரி அந்தகன் படத்துலேருந்து ஒரு ப்ரொமோஷனல் சாங்கை நீங்க ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டேன். கொஞ்சம் கூட யோசிக்காம ஓகே பிரதர் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸ்ல நடந்த விஷயம் தான் இது. thalapathy அந்த அளவுக்கு பயங்கர ஸ்வீட்டான ஒரு பர்சன். ஸோ அதுக்காக இந்த வீடியோ மூலமா திரும்பவும் அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் தளபதியோட prashanth அவர்களுக்கு ஜஸ்ட் ஒரு வயசு தான் அதிகம். ஸோ அதனால prashanth அவர்களை thalapathy பிரதர்னு தான் கூப்பிடுறாரு போல. அண்ட் இவரோட அந்தகன் படம் ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக போறதால அதுக்கான ப்ரொமோஷன்ஸை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இன்னும் வரப்போற இன்டர்வியூஸ்ல கோட் பத்தி ஏதாவது ஷேர் பண்றாரான்னு பார்க்கலாம். அண்ட் அந்தாதுன் ரிலீஸ்க்கு அப்புறம் உடனே கோட் படத்துக்காக திரும்பவும் இன்டர்வியூஸ் கொடுப்பாரு. ஸோ ஒரு 2 மந்த்ஸுக்கு யூடியூப்ல prashanth அவர்களோட ஃபேஸ் அதிகமாக பார்க்கலாம். கோட் படத்தோட மொத்த டீம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா நல்லா இருக்கும். பட் எப்படியும் thalapathy வரமாட்டாரு. அட்லீஸ்ட் prashanth, Prabhudeva, Venkat Prabhu, Premji, தென் வைபவ், அஜ்மல்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கலாம். கண்டிப்பா அந்த இன்டர்வியூ செம்ம ஃபன்னா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது நடக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.